அண்மையிலே நியமிக்கப்பட்ட தொல்பொருள் ஆராய்ச்சி சம்பந்தமான ஒரு குழுவில் ஒரு தமிழ் முஸ்லிம் இனங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாத நிலையிலே 19 கெசட் பண்ணியிருக்கிறார்கள். அந்த கெசட் இங்கே இருக்கிறது. அவர் ஒரு முஸ்லீம் அமைச்சர் இருந்தால் அவர் சொல்லுவார், இல்லை எங்களையும் ஒருவரை போடுங்கள் என்று செல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கும். ஆனால் இப்போ திரும்ப ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்படி சமயங்களை புறக்கணிக்கின்ற விஷயங்கள் வருகின்ற போது நாங்கள் மக்களுடைய பிரச்சனை என்ற வகையிலே நாங்கள் எங்களுடைய உரிமைகளை சமத்துவத்தை கேட்க வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கிறது.
தொல்பொருள் துறை சார்ந்து எந்த ஒரு முஸ்லிமையும் நியமிக்கவில்லை என்ற கருத்தை குறிப்பிட்டிருந்தார். பேராசிரியர் ஹுசைன் மியா அவர்களையும் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வருகை தரு விரிவுரையாளராக கடமையாற்றக்கூடிய ஹுசைன் மியா, பேராசிரியர் ஹுசைன் மியா அவர்களையும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஃபர்சானா ஹனீஃபா அவர்களையும் நியமித்திருக்கின்றோம். ஏனைய குழுக்களுக்கும் பொருத்தமானவர்களை தகுதியானவர்களை தெரிவு செய்து கண்டிப்பாக நியமிக்க இருக்கின்றோம்.
இந்த தொல்பொருள் திணைக்களத்துக்கு நீங்கள் சும்மா சரியாக வாசித்து போட்டு வாங்க. யாராவது எழுதி கொடுத்தா அந்த அந்த விஷயமாக 3 பேர் உங்களோட தலைவர் எழுதி கொடுத்து எப்படியாவது போயிட்டு சொல்லி அரசாங்கத்துக்கு எதிராவது அடிக்கிறதுக்கு பாருங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரம் வர வேண்டாம். தொல்பொருள் திணைக்களத்துக்கு நாங்கள் மிக தெளிவாக நாங்கள் முஸ்லீம் இருவரையும் தமிழர் இருவரையும் நியமித்திருக்கின்றோம் அந்த ஆலோசனை குழுவில். அப்போ அந்த ஆலோசனை குழு மாத்திரமல்ல, அந்த தொல்பொருள் திணைக்களத்தில் இருக்கின்ற அனைத்து குழுக்களுக்கும் ஏனைய துறையை சார்ந்த உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும். எதிர்காலத்தில் அதெல்லாம் கெசட்டில் வரும். அந்த நேரத்தில் இதெல்லாத்தையும் பார்த்து கொள்ளலாம்.